ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் உடற்காயங்கள் சம்பந்தமான, அதாவது வூண்ட் சம்பந்தமான நாலாவது வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. நீங்கள் இதுவரைக்கும் எனக்கு தந்த ஆதரவுக்கு முதல் கண் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்போ நாங்கள் பார்ப்போம். இப்போ உடற்காயங்களை நாங்கள் இன்றைக்கு வந்து முக்கியமாக நாங்கள் பார்க்க போகிறது அதாவது சலரோக புண். அதாவது சலரோகம் இருக்கிற ஆட்களுக்கு வந்து இப்போ மற்ற ஆட்களும் பார்க்க வந்து அவைண்ட புண்கள் வந்து கொஞ்சம் அவைக்கு புண்கள் வந்து வாரதுக்குரிய சந்தர்ப்பங்கள் வந்து மிகவும் கூட. அதை விட அந்த புண் வந்து வந்துச்சுன்னு சொன்னால் அதால் வார பிரச்சனைகளும் வந்து மற்ற ஆட்களை விட கூடவே இருக்கும். இப்போ அதை பற்றி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், இப்போ ஏன் சலரோகத்தாக்களுக்கு வந்து இப்போ புண் வந்து கூடுதலாக வருதுன்னு சொன்னால், இப்போ முதலாவது வந்து அதாவது இந்த அவையில் வந்து உடலில் இருக்கிற அந்த சீனியின் அளவு வந்து கூடவே இருக்க அது வந்து பாக்டீரியாக்களுக்கு வந்து நல்ல ஒரு போஷணியாக இருக்குது. அப்போ வந்து ஈஸியாக வந்து அந்த கிருமி தொற்றுக்கள் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து இருக்குது சலரோகம் இருக்கல. அடுத்தது வந்து இப்போ சலரோகம் இருக்கிற ஆட்களுக்கு வந்து அந்த இரத்த குழாய்களில் வந்து கொலஸ்ட்ரால் அதுகள் படிகிறதுக்குரிய சந்தர்ப்பங்கள் வந்து அதிகமாக இருக்குது மற்றவர்களோட ஒப்படைக்கு. அதால் வந்து அந்த இரத்தோட்டம், அதாவது இந்த புண்ணுக்குரிய இரத்தோட்டம் வந்து குறையும். அப்போ இரத்தோட்டம் குறையக்குள்ள வந்து அந்த இரத்தோட்டம் இருந்தால் தான் அந்த உடல் எதிர்ப்பு சக்திக்குரிய அந்த வெண்குருதி சிறுதுணிக்கிகள் மற்றது நான் கொடுக்குற ஆன்டிபயோட்டிக்கோ சரி அந்த இடத்துக்கு போக இயலும். இப்போ அப்படி போக இல்லாமல் போன உடனே அதால் வந்து அவைக்கு என்ன நடக்க போகுதுன்னு சொன்னால் அந்த புண்கள் வந்து ஆறுற தன்மை வந்து கூடவே இருக்க போகுது. இப்போ அதை விட நாங்கள் இன்னொரு காரணம் என்னென்னு சொன்னால், இப்போ அவையில் வந்து சலரோகம் இருக்கைக்குள்ள வந்து அவைண்ட நரம்பை வந்து அது பாதிக்குது. சலரோகம் வந்து வந்து சலரோகம்ன்றது உடம்புல உள்ள எல்லா பகுதிகளையும், அதாவது எல்லா உறுப்புகளையும் வந்து பாதிக்கக்கூடிய ஒரு வருத்தம். அதாவது உங்களோட கிட்னியிலேருந்து, உங்களோட உணவு கால்வாய் தொகுதியிலேருந்து, இரத்த குழாய் தொகுதிகளிலிருந்து எல்லா தொகுதியையும் வந்து வந்து சலரோகம் வந்து பாதிக்கும். அப்போ இப்படி வந்து சலரோகத்தால் வந்து நரம்பு தொகுதிகள் வந்து பாதிக்கப்படக்குள்ள அந்த அவைண்ட காலில், அதாவது உடம்புல கையில் உள்ள உணர்ச்சிகள் வந்து பாதிக்கப்படும். அதாவது அவைக்கு வந்து அந்த நோக்கள் வந்து தெரியாது. அப்போ நோக்கள் தெரியாததால் அவைகள் இப்போ நாங்கள் ஏதாவது ஒன்று வெட்டினாலோ அல்லது நெருப்பு ஒன்று சுட்டாலோ அல்லது ஏதாவது ஒன்று நடந்தால் நாங்கள் உடனே என்ன செய்வோம், கையை அல்லது காலை அந்த இடத்துல இருந்து எடுத்துருவோம். இப்போ அவைக்கு அது தெரியாது. அப்போ நோ தெரியாதபடியால் இப்போ அவைகள் என்ன செய்யணும்னு சொன்னால், இப்போ சூடான ஒரு இதுலையும் வந்து சூடு விளங்காத இப்போ சூட்டுக்குள்ளேயே தொடர்ந்து இருக்கு, அது வந்து பொக்களம் வந்துடும் அல்லது காயங்கள் வந்துடும். அதே மாதிரி அது குத்தினாலும் வந்து அவைக்கு வந்து நோ தெரியாததால் அவைக்கு வந்து விளங்காது. இப்போ அதால் வந்து அவைகளுக்கு என்ன செய்ய போயிடும் என்று சொன்னால், அந்த ஏதாவது ஒன்று குத்தினாலும் அது அந்த குத்தினதோடையே தொடர்ந்து நடப்பினோம். அப்போ அந்த புண் வந்து வர்றதுக்குரிய சந்தர்ப்பங்கள் வந்து அதிகரிக்குது. அப்போ அதை விட வந்து இன்னொரு பிரச்சனை வந்து இது வந்து இந்த உணர்ச்சிக்குரிய நரம்புகள். அதே மாதிரி இப்போ தசைகளுக்குரிய நரம்புகள் இருக்குது. இப்போ தசைகளுக்குரிய நரம்புகளும் வந்து பாதிக்கப்படைக்கல அந்த காலில் கையில் இருக்கிற சின்ன சின்ன தசைகள் வந்து தான் உங்களோட காலின் ஷேப்பை கையின் ஷேப்பை வந்து சரியாக வந்து வச்சிருக்க போகுது. அப்போ இவைக்கு என்ன நடக்க போகுதுன்னு சொன்னால் அந்த சின்ன சின்ன தசைகளுக்குரிய அந்த நரம்புகள் வந்து பாதிக்கப்படுறதால அந்த காலின் ஷேப்புகள் வந்து மாறும். இப்போ நீங்கள் சில நேரம் பார்த்துருப்பீங்க, சில பேர் சொல்லுவினம் இது என்ன ஹேமட்டோ வந்துட்டுது அல்லது கிளப் க்ளோ டோ வந்துட்டுது அப்படி. அதாவது பெருவிரல் அல்லது அந்த பெரிய அந்த காலில் உள்ள பெரிய கட்டை விரல் வந்து என்ன செய்ய மாட்டோம், ஒரு உள்ளுக்களது வழியால் வளைஞ்சு போகலாம். இல்லை கால் வந்து ஷேப் வந்து மாறிக்கல. இப்போ நார்மலாக வந்து இந்த காலில் வந்து ப்ரெஷரை தாங்கக்கூடிய அந்த குதிகள் மற்றது அந்த முன் விரல் பகுதிகளில் தான் வந்து நல்ல தோல் வந்து தடிப்பாக இருக்கும். அதாவது எங்களோட ப்ரெஷரை வந்து எங்களோட வெயிட்டுன்ற பேரத்தின் ப்ரெஷரை வந்து தாங்கக்கூடியதாக இருக்கும். அப்போ அந்த ப்ரெஷரை தாங்கக்கூடிய இடங்களில் வந்து இந்த தசையின் அமைப்புகள் மாறின உடனே அந்த ப்ரெஷரை தாங்க முடியாத இடங்கள் வந்து அமர்த்து படைக்கல அந்த இடத்துல வந்து கண்டி வந்து புண்ணாக பார்க்கும். அதை விட வந்து சலரோகம் இருக்கிறார்களுக்கு இன்னொரு பிரச்சனை என்னென்னு சொன்னால் அவைண்ட அந்த நரம்புகள் பாதிக்கிறதாலேயே தான் அந்த அவைண்ட வியர்வை சுரப்பிகள் மற்றது நெய் சுரப்பிகள் எல்லாம் வந்து என்ன செய்யப்பட போகுதுன்னு சொன்னால் சுரக்கிற தன்மை வந்து குறைய போகுது. அப்படி நெய் சுரப்பிகள் வியர்வை சுரப்பிகள் சுரக்கிற தன்மை வந்து குறையல என்ன நடக்க போகுதுன்னு சொன்னால் அந்த தோலுடைய ஈரலிப்பு தன்மை வந்து குறைய போகுது. ஈரலிப்பு தன்மை குறைஞ்சு அதாவது தோல் வந்து ட்ரை ஸ்கின்னு சொல்கிறது, காஞ்ச தோலாக மாறிக்கல அது என்ன நடக்கும்னு சொன்னால் அதில் பித்த வெடிப்புகள் உண்டாகும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா டயபெட்டிக் ஆக்களுக்கு அந்த காலில் வந்து பித்த வெடிப்புகள் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து மிகவும் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ அப்படி பித்த வெடிப்புகள் இருந்து வந்துன்னு சொன்னால் அந்த பித்த வெடிப்புகளுக்குள்ளால கிருமிகள் வந்து போய் அந்த புண் வந்து உருவாக பார்க்கும். அதே மாதிரி இந்த தடித்த தோல், அதாவது இப்படி ட்ரை ஸ்கின் வரைக்குள்ள அந்த தோலும் வந்து என்ன செய்யும்னு சொன்னால் தடித்ததாக மாறும். இப்போ தடிச்ச மாறின தோலால் வந்து சில பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, காலில் வந்து இந்த காலாணின்னு சொல்கிறது, அதாவது கோன் அல்லது கலோசிட்டி அப்படியான இது வந்து அந்த ஆணிகள் கால் ஆணிகள் வந்துன்னு சொன்னால் அதுகளும் போய் அண்டி வந்து என்ன செய்யும்னு சொன்னால் காலில் வந்து புண்ணுகளை வந்து ஏற்படுத்த போகுது. அதை விட வந்து இந்த டயபெட்டிக் ஆக்களுக்கு வந்து இந்த ஃபங்கஸ் தொற்று, அதாவது இந்த நீர்ச்சிரங்குன்னு சொல்லுவோம், தண்ணிக்குள்ளே போனால் கால் இடைவெளிகளுக்குள்ள நீர்ச்சிரங்கு வர்றேன்னு சொல்லி, இப்போ அப்படியே அந்த கால் நீர்ச்சிரங்குகள் வாரதுக்குரிய சந்தர்ப்பங்களும் வந்து டயபெட்டிக் ஆக்களுக்கு பிரச்சனையாக இருக்க போகுது. அப்போ அதால் வந்து என்ன நடக்கும்னு சொன்னால், அந்த ஃபங்கஸ் நார்மலாக வந்து பாக்டீரியா வந்து ஒரு நாளும் தோலை வந்து பாதிக்காது. அதாவது ஒரு தோல் வந்து ஆல்ரெடி வெட்டுப்பட்டோ காயப்பட்டோ இருந்தாலொழிய மற்றும்படி வந்து பாக்டீரியாக்களை தோலை துளைச்சி கொண்டு போகல. ஆனால் ஃபங்கஸ் வந்து, அதாவது இந்த நீர்ச்சிரங்கு வந்து ஃபங்கஸ் வந்து என்ன செய்யும்னு சொன்னால் நல்ல தோலையும் வந்து ஈரழிப்பாக இருந்துன்னு சொன்னால் அது வந்து என்ன செய்யும்னு சொன்னால் பாதிக்கும். பாதித்து அது தோலை வந்து டேமேஜ் பண்ணினோடனே அதுக்குள்ளால வந்து பாக்டீரியாக்கள் என்ன செய்யும், போய் உங்களுக்கு வந்து இன்ஃபெக்ஷனை வந்து உருவாக்க போகுது. அதை விட வந்து நெடுகலம் ஈரத்துக்குள்ள நிற்கல அந்த காலில் அல்லது கையில் இருக்கிற அந்த நெய்ச்சுரப்பியல்ல இருந்து வார அதாவது கை தோலை வந்து ஈரழிப்பாக வச்சிருக்கிற அந்த நெய்ச்சுரப்பியலில் உள்ள அந்த நெய்கள் எல்லாம் கழுவுப்பட்டு போன உடனே என்ன நடக்க போகுது, கை வந்து ட்ரை ஆகிடும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க, நடுக இந்த தண்ணிக்குள்ள நின்று வேலை செய்கிறார்கள், தோட்டத்தில் வேலை செய்கிறார்கள், அல்லது வந்து நடுக அந்த பாத்திரங்கள் கழுவி வேலை செய்கிறார்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கை வந்து சரியான ட்ரையாக இருக்கும். ஏன்னு சொன்னால் வேண்டிய அந்த நெய்ச்சுரப்பிகள், அதாவது கையை வந்து ஈரழிப்பாக வச்சிருக்கிற தன்மை வந்து இல்லாமல் போனோடனே அந்த கை வந்து ட்ரை ஆகிடும். அந்த ட்ரை ஆகிற ஸ்கின் தோல் வந்து கிருமிகள் வந்து தொற்று ஏற்படுறதுக்கு வேலை லேசாக இருக்கும். இப்போ அது டயபெட்டிக் ஆட்களுக்கு ஏற்கனவே இந்த ட்ரை ஆகிற தன்மை வந்து கூட இருக்கிறதால அவைக்கு வந்து அந்த கிருமி தொற்று ஏற்படுறதுக்குரிய சந்தர்ப்பங்கள் வந்து மிகவும் அதிகமாக இருக்கும். அதை விட இப்போ டயபெட்டிக் ஆட்களுக்கு வந்து இந்த நார்மலாகவே இந்த உடல் எதிர்ப்பு சக்தி அந்த இன்சுலின் குறைவாக இருக்கிறதால வந்து அவைகளுக்கு அந்த அதாவது அந்த உடல் எதிர்ப்பு சக்திக்குரிய அந்த போசணைகள் அந்த அதுக்குரிய தன்மைகள் வந்து அவைக்கு குறைவாக இருக்கும். அப்போ இது எல்லாம் சேர்ந்து வந்து இந்த டயபெட்டிக் ஆட்களுக்கு வந்து புண் வாரதுக்குரிய சந்தர்ப்பங்களை வந்து அதிகரிக்குது. அதாவது ஒரு நார்மலாக ஒரு ஆளுக்கு ஒரு சின்ன ஒரு கீறு வந்தால் அல்லது இவன் சில நேரம் நுழம்பு கடிச்சு விராண்டினா கூட சில நேரம் என்ன செய்யக்கூடியதாக இருக்குது. நார்மலாக ஆளுக்குண்டா அது தானாக மாறிடும். சில நேரம் நீங்கள் கவனிக்காமல் இருக்க அது அப்படியே போயிடும். ஆனால் இவியலுக்கு வந்து அப்படி ஒரு சின்ன ஒரு காயம் வந்தாலுமே அது வந்து பெரிய ஒரு சிதல் கூட்டி பெரிய ஒரு புண்ணாக வாரதுக்குரிய சந்தர்ப்பங்கள் வந்து இருக்குது. அப்போ அது வந்து இப்போ உடம்புல வந்து எந்த பகுதியிலையும் வந்து இப்போ காயங்கள் ஏற்பட்டால் வந்து டயபெட்டிக் ஆக்களுக்கு மாறுறது கஷ்டம். ஆனால் வந்து அதில் வந்து கொமனாக வந்து இந்த பிரச்சனைக்குரிய இது வந்து பொதுவாக வந்து டயபெட்டிக், அதாவது காலில் ஏற்படுற புண், டயபெட்டிக் பாதத்தில் ஏற்படுற டயபெட்டிக் புண்கள் தான் வந்து மிகவும் பிரச்சனைக்குரியது. ஏனென்று சொன்னால் இப்போ நாங்கள் ஸ்ரீலங்காவில் இலங்கையில் வந்து நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 50% ஆட்களுக்கு வந்து இந்த ஒரு டயபெட்டிக் இருக்கிற ஆளுக்கு வந்து இந்த காலில் வந்து புண் ஏற்படுறதுக்குரிய சந்தர்ப்பங்கள் வந்து கூடுதலாக இருக்குது. அந்த புண் ஏற்பட்ட ஆக்களில் வந்து இப்போ 50% ஆக்கள் ஏதோ ஒரு நிலையில் வந்து அந்த கால் வந்து அகற்றப்படுற ஒரு நிலைக்கு வந்து போயிடும். ஆனபடியால் வந்து இது வந்து ஒரு சீரியஸான ப்ராப்ளம் வந்து, அதாவது நாங்கள் இந்த டயபெட்டிக் வர புண், அதிலே முக்கியமாக வந்து காலில் ஏற்படுற புண்களை வந்து மிகவும் கவனமாக அது சம்பந்தமாக கவனமாக இருக்கணும். அப்போ அதுக்கு வந்து இப்போ நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் முதலாவது உங்களோட சலரோகத்தை வந்து கட்டுப்பாடாக இருக்க வேணும். அதாவது இது ஃபாஸ்டிங் பிளட் சுகர் செக் பண்ணி பார்ப்பீங்க. ஃபாஸ்டிங் பிளட் சுகர் மட்டும் செக் பண்ணுறது இல்லாமல் அந்த HbA1c என்று சொல்கிறது, அதாவது அது வந்து கிட்டத்தட்ட 3 மாதத்துக்கு உங்களோட கண்ட்ரோல் எப்படி இருக்குது என்றதை காட்டும். அப்போ அதையும் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கொள்ளணும். பார்த்து இந்த உங்களோட டயபெட்டிக் லெவலை வந்து கண்ட்ரோலாக இருக்கணும். அதுக்கு மருந்து எடுக்க வேணும். அதை விட டயட், எக்ஸசைஸ், இந்த மூன்றும் வந்து முக்கியம் வந்து என்னதுக்கு டயபெட்டிக்கை வந்து நீங்கள் கண்ட்ரோலாக வச்சிருக்கிறதுக்கு. அதை விட வந்து நீங்கள் அடுத்ததாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காலை வந்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் கவனமாக பார்க்க வேணும். அதாவது முகத்தை எப்படி நீங்கள் கண்ணாடியில் பார்க்குறீங்களோ அதே மாதிரி அதை விட முக்கியம் வந்து உங்களோட கால்களை வந்து நீங்கள் கண்ணாடியில் பார்க்கணும். என்னென்னு சொன்னால் டயபெட்டிக் ஆட்களுக்கு வந்து பிரச்சனை என்னென்னு சொன்னால் அவைகளுக்கு வந்து காலில் இருக்குன்னு சொன்னால் நரம்புகள் பாதிக்கப்படுறதால அந்த காலில் உள்ள உணர்ச்சிகள் வந்து குறைவாக இருக்கிறதால அவைக்கு வந்து காலை வந்து அதாவது புண் வந்தாலும் சில நேரம் தெரியாமல் இருக்கும். அப்போ ஆனபடியால் டெய்லி வந்து ஒவ்வொரு நாளும் வந்து நீங்கள் காலை வந்து பார்க்க வேணும். வடிவாக பாதங்கள், கால்கள், கால் இடைவெளிகள் எல்லாத்தையும் வடிவாக பார்க்கணும். அதுலேயும் வந்து இப்போ டயபெட்டிக் ஆக்களுக்கு இப்போ கண் பார்வையில் கண்ணையும் கூட அது பாதிக்கும். டயபெட்டிக் நான் சொன்னேன் எல்லா உறுப்புகளையும் பாதிக்கக்கூடியது. இப்போ கண்ணை பார்வையால் கண்ணாடியை வச்சு சரி அவைக்கு அந்த முதுகு எலும்புகளையும் கூட குனிஞ்சு பார்க்குறதுலாம் கஷ்டமாக இருக்கலாம். அப்போ கண்ணாடியை வச்சு அந்த பாதத்தை வந்து பார்க்க வேணும், காலை திருப்பி பார்க்க இல்லாட்டிக்கு. அப்போ காலை வந்து நீங்கள் முகத்தை பராமரிப்பது போல் பராமரிக்க வேணும். அப்போ காலை வந்து இப்போ ஒரு நாளும் சவக்காரம் விட்டு வடிவாக காலை கழுவி அதுக்கு பிறகு அந்த மாய்ஸ்சரிங் க்ரீம்ஸ் வந்து பாவிச்சிங்கன்னு சொன்னால் நல்ல. ஏனென்று சொன்னால் அதாவது காலை வந்து ஈரலிப்பாக வச்சிருக்கிறதன் மூலம் இப்போ நான் சொன்னேன் தானே இந்த அதாவது டயபெட்டிக் ஆக்களுக்கு அந்த உள்ள ட்ரை ஸ்கின் பிரச்சனை வந்து கூட இருக்கிறபடியால் ஈரலிப்பாக காலை வச்சிருக்கிறதுக்கு நீங்கள் மாய்ஸ்சரிங் க்ரீம் பாவிக்கலாம். மாய்ஸ்சரிங் பாவிக்க அந்த கால் இடைவெளிகளுக்கெல்லாம் பாவிக்க வேண்டாம். ஏனென்று சொன்னால் அதை பாவிச்சா இப்போ இந்த ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷனுக்குரிய ரிஸ்க்கை வந்து அதை என்ன செய்யும்னு சொன்னால் கூட்டும். அடுத்தது முக்கியமானது வந்து இப்போ காலில் இருக்கிற புண்களை பராமரிக்கிறது சரியான காலணிகளை, அதாவது டயபெட்டிக் சப்பாத்தி இருக்குது. அப்போ நீங்கள் அதை வந்து நீங்கள் இந்த சப்பாத்து கடையிலையும் விற்குது, சில வைத்தியசாலைகள்லையும் விற்கும். அல்லது நீங்கள் கஸ்டம் மேடாக இப்போ நீங்கள் உங்களோட சைஸை கொடுத்து உங்களோட காலுண்ட சில பேருக்கு வந்து நான் சொன்னேன் டயபெட்டிக் ஆக்களுக்கு வந்து இந்த நரம்புகள் பாதிக்கிறதால காலுண்ட ஷேப்பே வந்து மாறி இருக்கும். அப்படின்னா அவைக்குரிய அந்த ஷேப்புக்கு வந்து நீங்கள் சப்பாத்து செய்விச்சும் போடலாம். அப்படி சரியாக உங்களோட அதாவது உங்களோட விரல்கள் எல்லாத்தையும் கவர் பண்ணக்கூடிய சப்பாத்து வந்து போட வேண்டியது வந்து முக்கியம். இப்போ எங்களுக்கு இப்போ கோயிலுக்கு போய்க்கல சப்பாத்து போடக்கூடாது, மற்றது இப்போ தோட்டத்துக்கு இறங்கினா சப்பாத்தை கலட்டிட்டு போக வேணும். இப்போ அப்படிங்கிற சில பாரம்பரியங்கள் இருக்குது. ஆனால் டயபெட்டிக் ஆக்கள் வந்து சில நேரங்களில் அதில் வந்து கொஞ்சம் வந்து விதிவிலக்காக இருக்கலாம். அதை வந்து சமூகத்தில் வந்து ஏற்றுக்கொள்ள வேணும். என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் கன பேர் நாங்கள் பார்த்துருக்குறோம். இப்போ நாங்கள் வந்து இப்போ வைத்தியசாலையில் வேலை செய்யக்கல நல்லூர் திருவிழாவோ அல்லது ஏதாவது ஒரு கோயில் திருவிழாவோ நடந்தால் அதுக்கு பிறகு கன பேர் வந்து தேர் ரோட்டில் வருங்காலோட நடக்க அவியல். இப்போ எங்களுக்குண்டா தேர் ரோட்டில் வருங்காலம் நடக்க கால் சுடும், உடனே நாங்கள் ஓடி போய் என்ன செய்வோம், நிழலான இடத்துல நின்றுடுவோம். அப்போ டயபெட்டிக் ஆகிறதுக்கு தெரியாது, அவை வந்து வேலை கூலாக நடந்து கொண்டு போவினோம். இப்போ அடுத்த நாள் வீட்டை போய் பார்த்தா கால் முழுக்க கொப்பளிச்சிருக்கும். இப்போ அதுக்கு பிறகு காலில் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகும். இப்போ அப்படியே கால் முழுக்க இதாகி இப்போ கடைசியாக கால் எடுக்கிற நிலைக்கு போகலாம். அதே மாதிரி இப்போ கோயில் வீதியில் நடக்கல தேங்காய் உடைச்ச சுரண்டிகள் குத்துப்பட்டு அப்படியெல்லாம் கனவேர் வாரது. ஏன்னு சொன்னால் அந்த இடங்களில் வந்து நீங்கள் கவனமாக நடக்கும். இப்போ நார்மலான ஆட்களுக்கு வந்து அது வந்து தெரியும். இப்போ இவைக்கு வந்து அது என்ன செய்யாதுன்னு சொன்னால் தெரியாது, சரிதானே? இப்போ ஆனபடியால் நீங்கள் அதுகளில் வந்து கவனமாக இருக்கணும். இப்பயும் வந்து சரியான பாதணிகளை வந்து நீங்கள் போட கவர் பண்ணுறது என்ன அடிபட்டால் தெரியாதபடியால் கவர் பண்ணக்கூடியதுகள். சில நேரங்களில் நாங்கள் வந்து இப்போ இந்த தோட்டத்தில் வருங்காலோட போகணுமென்று சொன்னால் அது வந்து பழைய காலத்தில் அப்படி சொன்னது தான். ஆனால் நாங்கள் சிலதுகளை வந்து நாங்கள் அப்படியே பின்பற்றணுமென்று இல்லை. உண்மையில் வந்து இப்போ வெளிநாட்டில் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வெலிங்ட பூட்ஸ், அந்த கால் உயரம், இந்த இது முழங்கால் மட்டும் இருக்கிற பிளாஸ்டிக் பூட்ஸ் போட்டுக்கொண்டு தான் வந்து தோட்டத்தில் எல்லாரும் வேலை செய்வேன். என்னென்னு சொன்னால் தோட்டங்களில் இருக்கிற வர்ற ஏதாவது குத்தினா வர்ற இன்ஃபெக்ஷன் வந்து சரியான மோசமாக இருக்கும். என்னென்னு சொன்னால் அதில் நாங்கள் இப்போ சேதன பசலைகள் அதெல்லாம் போடுவோம், அதில் பாக்டீரியாக்கள் எல்லாம் இருக்கும். அதில் வர இன்ஃபெக்ஷன் வந்து கடுமையானதாக இருக்கும். ஆகவே வந்து நீங்கள் சரியான பாதணியில் போட வேணும். அதில் வந்து நீங்கள் அவையில் வந்து இல்லை நீங்கள் செருப்பு கலட்டிட்டு தான் போகணும் அல்லது அப்படி வந்து சொல்லிடாது. இப்போ நாங்கள் அதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கிறது வந்து இந்த இடத்துல வந்து மிகவும் முக்கியமானது. அப்போ அதை விட வந்து அந்த விரல் இடைவெளிகளை வந்து இப்போ நீங்கள் தண்ணிக்குள்ள எங்கேயாவது போயிட்டு வந்தால் வடிவாக வந்து ட்ரை துடைச்சி போட்டு காலெல்லாம் வடிவாக துடைச்சி ஈரத்தோடு நிற்காமல் காலெல்லாம் துடைச்சி போட்டு மாய்ஸ்சரிங் இதை நீங்கள் வந்து பாவிக்க வேணும். அதே மாதிரி இப்போ உடுப்பு துவைக்கல சில நேரங்களில் உடுப்போட வந்து சில நேரம் அலையிறேன்னு சொன்னால் ஒரு பிளாஸ்டிக் க்ளவுஸ் போடலாம். அதே மாதிரி இப்போ நெடுக தண்ணி கரண்டு வேலை செய்கிறாக்கள் வந்து அந்த பூட்ஸை போடணும். அப்படியான இதுகளை வந்து நீங்கள் வந்து கவனித்து கொள்ள வேணும். நுகம் வெட்டேக்கிலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அநேகமான ஆட்கள் என்ன செய்கிறேன்னு சொன்னால் அப்படி நடுவில் நுகத்தை வெட்டி போட்டு ரெண்டு கரையையும் வெட்டுறது. அப்படி வெட்டக்கூடாது. அப்படி வெட்டேக்கே ரெண்டு பிரச்சனை வரும். ஒன்று, உங்களுக்கு தெரியாமலே நீங்கள் என்ன செய்வீங்கன்னு சொன்னால் அந்த சதையை வந்து மாறி வெட்டி போடுவீங்க, அதால் இன்ஃபெக்ஷன் வரும். அதை விட வந்து அந்த இன்க்ரோயிங் டோனைலன்னு சொல்லி அந்த சில பேருக்கு அந்த உள்நுகம் மாதிரி இப்படி குத்தி கொண்டு வளர்ந்து அதில் இன்ஃபெக்ஷன் ஆகுற அந்த பிரச்சனை வந்து வேற பார்க்கும். ஆனால் அப்படி வெட்டாமல் வந்து ஃப்ளாட்டாக வெட்ட வேணும். உங்களுக்கு சில இப்போ வயசு போய் உங்களுக்கு கண் பிரச்சனை இருக்கலாம், இல்லாட்டி சில நேரம் வெட்டுறது கஷ்டமாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு இந்த வெட்டுற நோ வந்து சில நேரம் தெரியாமல் இருக்கலாம். அப்படி உங்களுக்கு கஷ்டம் இருந்தால் உங்களோட வீட்டில் உள்ள வேறு யார்ட்டையும் உதவியை கேட்டு நீங்கள் அந்த நகங்களை வந்து வெட்டி கொள்ளலாம். என்னென்னு சொன்னால் இப்போ இந்த வெளிநாடுகள் என்று சொன்னால் அதிலுக்குரிய வசதிகள் இருக்குது. அதுக்குன்னு சொல்லி ஸ்பெஷலிஸ்ட் இருக்கிறோம். இப்போ அவைகள் வந்து அதில் நகங்களில் காடுகளை பராமரிக்கிறதுக்குரிய வசதிகள் இருக்குது. இப்போ சரி இல்லை உள்ளூரில் வந்து எங்களுக்கு நாங்கள் வந்து எங்களோட ஆனால் எங்களுக்கு அதில் ஒரு எங்களுக்கு இப்போ அவைகளோட பிடிக்க என்ன நன்மை என்று சொன்னால் எப்பயும் நாங்கள் வந்து ஒரு கூட்டு குடும்பமாயும், அதாவது உறவினர்களோட வந்து மிகவும் நெருக்கமாக இருக்கிறபடியால் நாங்கள் அவைண்ட உதவிகளோட வந்து நாங்கள் இதுகளை வந்து செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்போ இந்த சலரோக புண்கள் வந்து இப்போ நீங்கள் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இப்போ அநியமனாக்கள் வந்து இப்போ ஒரு சின்ன புண்ணாக தான் அது வந்து தொடங்கும். ஆனால் வந்து விரைவில் வந்து இது பரவக்கூடியதாக இருக்கும். அதோட வந்து இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன், தோல் வந்து ஒரு பேரியர், அதாவது இன்ஃபெக்ஷனுக்கோ இல்லை வேறு எல்லாத்துக்குமே வந்து ஒரு பேரியர். இந்த வூண்டன்ற அந்த தொடக்கத்தில் உங்களுக்கு சொன்னேன். அப்போ ஈவன் டயபெட்டிக் ஆகலை கூட வந்து அந்த புண் வந்து வரைக்கல தோல் வந்து சில நேரம் வெளியில் பார்க்க நல்லா இருக்கும். ஆனால் வந்து தோலுக்குள்ளே இருக்கிற கொழுப்பு அல்லது இந்த இந்த தசைகளை இணைக்கிற அந்த நேர் சவ்வுகள் இருக்குது தானே, அதுகள் மூலமாக வந்து கிருமி வந்து மிகவும் விரைவாக பரவும். இப்போ வெளியில் பார்க்கல உங்களுக்கு ஒரு சின்ன புண் மாதிரி இருக்கும். ஆனால் அது உள்ளுக்கு வந்து என்ன செய்யணும், நேர்கள் சரிதானே, அந்த தோலுக்குள்ளே இருக்கிற கொழுப்பு படையில இருக்கிற அது மிகவும் நீண்ட தூரத்துக்கு வந்து பரவி அதை வந்து நீங்கள் அவ்வளோத்தையும் வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணாட்டிக்கு அது காலை வந்து இழக்கக்கூடிய நிலைக்கு போகக்கூடியதாக இருக்கும். இப்போ அதால் வந்து தான் இப்போ நீங்கள் சொல்லுவீங்க, இப்போ நியமன ஆக்கள் வந்து இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போனான்னு சொல்லுவீங்கன்னா சின்ன புண்ணாக இருந்தது டாக்டர் அங்கே மட்டும் வெட்டி போட்டார், அப்படின்னு இந்த ஆஸ்பத்திரிக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி. உண்மையாக வந்து நீங்கள் அப்படி நிற்கிறது வந்து பிழை. ஏன்னு சொன்னால் நீங்கள் சின்ன புண்ணுன்னு சொல்லி நீங்கள் சும்மா மருந்து கட்டி கொண்டிருந்தீங்கன்னு சொன்னால் அது பரவி கடைசியாக காலை இழக்கிற நிலைக்கு வரும். ஆனால் இப்போ சின்ன உங்களுக்கு வெளியில் பார்க்கறது சின்ன மாதிரி தெரிஞ்சிருக்கும். ஆனால் அது உள்ளுக்கு வந்து மிகவும் ஆழமான தூரத்துக்கு பரவி இருக்கும். அப்போ அதை வந்து நீங்கள் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணாட்டிக்கு அது வந்து மிகவும் பாரதூரமாக வரும். சில நேரம் பெருசாக வெட்டி அந்த பெரிய இப்போ ஒரு கையிலேயோ இல்லை கால்லையோ பெரிய நீளமாக வெட்டி அவ்வளோத்தையும் க்ளீன் பண்ணிட்டா இப்போ வந்து நாங்கள் அதுக்கு தசையை வச்சோ அல்லது தோலை வச்சோ அந்த இடத்த வந்து திருப்பி புண் வந்து மாறிடும். ஆனால் நீங்கள் வெட்டக்கூடாது, க்ளீன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி வச்சு கொண்டிருந்தீங்கன்னு சொன்னால் கடைசி அந்த கையையோ காலையோ இழக்கிற நிலைக்குத்தான் வந்து போய் சேரும். ஆனபடியால் மிகவும் முக்கியம் இந்த சலரோக புண்கள் வந்து மிகவும் ஆபத்தானவை. அதாவது உங்களை அவயவங்களை இழக்கக்கூடிய நிலைக்கு கொண்டு போகலாம். சில நேரம் வந்து உயிர் ஆபத்துகளையே கூட ஏற்படுத்தக்கூடிய நிலையே இருக்கலாம் என்றபடியால் முக்கியம் வந்து வர முன் காப்போம். அப்போ இதில் வந்து நீங்கள் புண் வராமல் பாதுகாத்து கொள்ள வேணும். இவன் நீங்கள் சப்பாத்து போட முதல் கூட சப்பாத்துக்குள்ளே ஏதாவது கல்லுகள் அல்லது வேறு எதுவும் இருக்குதான்னு சொல்லி வடிவெல்லாம் தடவி பார்த்து சப்பாத்தி எல்லாம் வடிவாக தட்டி க்ளீன் பண்ணி தான் போட வேணும். அதனால் பொருத்தமான சப்பாத்தை வந்து அணிய வேணும். மற்றது உங்களோட சலரோகத்தை வந்து கண்ட்ரோலாக வச்சிருக்கணும். மற்றது இப்போ நான் சொன்ன ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து கவனமாக இருந்தீங்கன்னு சொன்னால் இந்த சலரோகத்தால் ஏற்படுற புண்ணுகளை வந்து இயன்ற அளவுக்கு வந்து நாங்கள் வந்து தவிர்த்து கொள்ளலாம். அப்படி புண் வந்தாலும் வந்து விரைவாக வந்து நீங்கள் வந்து வைத்தியருண்ட சேவையை நாடி நீங்கள் என்ன செய்ய வேணும் என்று சொன்னால் அதுக்குரிய வைத்திய முறைகளை வந்து செய்ய வேணும். இப்போ சரியான ஒரு அங்கீகரிக்கப்படாத சில வைத்தியர்கள் என்று சொல்லி போலி வைத்தியர்களோ அல்லது அப்படியான இடங்களுக்கு நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் அவையல் உங்களை இல்லை நாங்கள் அதெல்லாம் ஒன்றும் செய்யாமல் உங்களுக்கு மருந்து கட்டி மாற்றி தருவோம் அப்படி என்று எல்லாம் சொல்லி சில நேரங்களில் அது வந்து உங்களோட காலையை வந்து இழக்கக்கூடியதாக இருக்கும். மற்றது வந்து ஆல்ரெடி நான் உங்களுக்கு விளங்கப்படுத்தின மாதிரி இப்போ சில இந்த சலரோகம் இருக்கிற ஆட்களுக்கு ரத்தோட்டமும் வந்து அந்த கால் கையில் வந்து குறைவாக இருக்கும். அப்போ சில நேரங்களில் அப்படி இருந்ததுன்னு சொன்னால் அதுக்குரிய அந்த அந்த பல்ஸை செக் பண்ணி பார்த்து ரத்தோட்டம் குறைவாக இருந்தால் அதுக்குரிய வைத்தியங்களையும் வந்து செய்ய வேண்டி இருக்கும். அப்போ இது வந்து இப்போ கையில் காலில் ஏற்படுற புண்ணுகள். அதை விட வந்து இப்போ டயபெட்டிக் ஆட்களுக்கு வந்து இந்த மலை வாசல்லையும் வந்து சிதல் கூட்டுறதுக்குரிய சந்தர்ப்பங்கள் வந்து அதிகமாக இருக்கும். அதை விட அவைக்கு வந்து இந்த காபங்கள் என்று சொல்கிறது அல்லது இந்த செபேசியஸ் சிஸ்ட் அப்சஸ், அதாவது இந்த எண்ணெய் கட்டிகளில் வந்து கிருமி தொட்டி அதால் வந்து அவைகளுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் வரக்கூடிய சான்சஸ் வந்து மிகவும் அதிகமாக இருக்கும். இப்போ அப்படியான இதுகள் வந்துன்னு சொன்னால் நீங்கள் சில நேரங்களில் பெருசாக வந்து அவர்களுக்கு வந்து நாங்கள் நார்மலான ஒரு ஆளுகளும் பார்க்க அவைகளுக்கு நாங்கள் புண்ணை வந்து சுத்தப்படுத்திக்கல, அது பெரிய ஒரு காயமாக மாறும். ஆனால் வந்து அது வந்து தவிர்க்க முடியாது. ஆனால் அப்படி காயமாக மாறினாலும் அதை மருந்து கட்டி இந்த இன்ஃபெக்ஷன் வந்து போயிடுதுன்னு சொன்னால் நாங்கள் அதுக்குரிய சரியான சிகிச்சை முறையில் எடுத்து தோல் வைப்பதன் மூலமாகவோ அல்லது புண்ணை வந்து இயற்கையாகவே மாறின கொஞ்சம் மாறிக்கொண்டு வரைகளை அது தையல் போடுவதன் மூலமாகவோ வந்து அதை சரிப்படுத்தலாம். ஆனால் சரிப்படுத்தாமல் போனால் வெட்டி போடுவாங்களேன்னு சொல்லி நீங்கள் வீட்டை இருந்தீங்கன்னு சொன்னால் அது வந்து மிகவும் பாரதூரமாக இருக்குமென்றதை வந்து நீங்கள் விளங்கிக் கொள்ளணும். அப்போ நான் நினைக்கிறேன் இன்றைக்கு நாங்கள் இது சலரோக புண்ணுவல் சம்பந்தமாக ஓரளவு உங்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து நான் சொல்லியிருக்கிறேன். இது சம்மந்தமாக வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். இப்போ அடுத்த முறை வந்து நாங்கள் வெரிகோஸ் புண்ணை பற்றி பார்ப்போம். அதோட வந்து நியம இந்த புண் சம்பந்தமான இது வந்து முடியும். அதுக்கு பிறகு நாங்கள் இன்னொரு டாப்பிக்கை பற்றி கதைப்போம். இது சம்மந்தமாக ஏதாவது உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் தயவு செய்து கொமெண்ட்ஸில் போடுங்க. நாங்கள் அதை பற்றி கதைக்கலாம். ஓகே, நன்றி. இந்த யூடியூப் சேனலை வந்து பார்க்குறதுக்கும் அதோட நீங்கள் தொடர்ந்து இதே மாதிரி வீடியோக்களை பார்க்கணும்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.